இந்த தயானா தம்பதிகள் வழங்கிய 1,20,000 ரூபாய் நிதி பங்களிப்பில் மலையகத்தில் ஏழை வறுமை குடும்பம் ஒன்றுக்கு இந்த மலசலகூடம் கட்டி வழங்கப்பட்டுள்ளது. எமது டிக்டோக் தளத்தில் பயணிக்கின்ற மொடரேட்டர் டயானியக்கா தலைமையில் கட்டப்பட்ட அணியினர் மிக வேகமாக இந்த மலசலகூடத்தை கட்டி வழங்கியிருக்கிறார்கள். 89வது இலக்கத்தை கொண்ட இந்த மலசலகூடத்தை கட்டி அந்த உறவுகளுக்கு வழங்கிய தயாண்ணா குடும்பத்தினருக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துடன் இதை ஒருங்கமைத்த டயானியக்கா மற்றும் மேசன் கட்டடக் கலைஞர்களுக்கும் மிக்க நன்றிகள்.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா.
வணக்கம். இங்கே 5 பேர் இருக்கிறோம் நாங்கள். எங்களுக்கு ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. அதனால் toilet போட இல்லாமல் நாங்கள் அடுத்த வீட்டில் தான் பாவிக்கிறோம். இப்போ அந்த toilet கட்டி கொடுக்குறாங்க, ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம்.
வணக்கம். நாங்கள் ஸ்டேர்லிங்லேருந்து பேசுகிறோம். எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றி. பெரிய உதவி இது, ஒரு பெரிய உதவி எங்களுக்கு. இவ்வளோ நாளாக ஒரு toilet இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ இவ்வளோ பெரிய உதவி செய்கிறது பெரிய நன்றி உங்களுக்கு.
நாகா அண்ணாவின் பண உதவி இன்று எங்களுடைய இந்த பத்தனை இடத்திற்கான ஒரு கழிவறை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த
வணக்கம். இன்று கொட்டகலை பிரதேசத்தில் பத்தனையில் அமைந்திருக்கின்ற எங்களுடைய கழிவறை ஒன்று இன்று வன்னிமைந்தன் அண்ணாவின் டிக்டாக் தளத்தில் பயணிக்கின்ற வன்னிமைந்தன் அண்ணா அவர்களின் பணிப்புரைக்கு அமைய எங்களுடைய தயாண்ணாவின் நிதி உதவியில் இந்த கழிவறை இன்று இந்த குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வளவு காலமாக இவர்கள் ஒரு கழிவறை இல்லாமல் இன்று வாழ்ந்து கொண்டிருந்த நிலையில் இப்பொழுது நாங்கள் இந்த டிக்டாக் தளத்தினூடாக இவர்களை தேர்ந்தெடுத்து இந்த கழிவறையை நாங்கள் இந்த நேரத்தில் அமைத்து தந்திருக்கின்றோம். அந்த கழிவறையை இன்று இவர்களிடம் இப்பொழுது கையளிக்கின்ற நிகழ்வை இந்த நேரத்தில் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். ஆனால் வன்னிமைந்தன் அண்ணாவுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக நாங்கள் நன்றி சொல்ல இருக்கிறவங்க கூட்டி நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் மலையகத்துக்கு பெரும் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார். இவ்வளவு காலமாகவே நாங்கள் இப்பொழுது ஒரு சேவையில் ஒரு கழிவறை அமைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு இவ்வளவு தூரத்தில் இருக்கின்ற ஒரு பிரதேசத்தில் இந்த மக்களை தேர்ந்தெடுத்து இப்படிப்பட்ட ஒரு கழிவறை அமைத்து தந்திருக்கின்ற வேளையில் இந்த இவர்களிடம் இப்பொழுது இந்த நேரத்தில் நாங்கள் சில துளிகள் இப்பொழுது நாங்கள் இந்த கழிவறை பற்றி நாங்கள் இவர்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இவ்வளோ காலமாக ஒரு கழிவறை இல்லாமல் இருந்தீங்க, அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? எங்களுடைய வன்னிமைந்தன் அண்ணாவுக்கும்.
வணக்கம். நாங்கள் பத்தனை டிவிஷன்லேருந்து பேசுகிறோம். இவ்வளோ நாளாக ஒரு கழிவறை இல்லாமல் இருந்தது, மிகவும் கஷ்டமாக இருந்தது. இப்பொழுது வன்னிமைந்தன் அண்ணாவின் உதவியுடன் எங்களுக்கு ஒரு கழிவறை அமைத்து தந்தது மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் சார்பாகவும் எங்கள் குடும்ப சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமாம், வீட்டில் அம்மா அப்பா இல்லாத காரணத்தினால நானும் அக்காவும் நிற்கிறோம்.
நன்றி இரு சகோதரிகளுக்கும் நன்றி அண்ணா. இவர்கள் இரு வீட்டில் இருக்கிறவங்க யாருமே இல்லை, எல்லாமே வெளியில் இருக்கிறனால இவர்கள் ரெண்டு பேரும் தான் இப்போ இந்த கழிவறை இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதனால இவங்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் இந்த தயானாவுக்கும் எங்களுடைய அந்த பண உதவியை தந்து இவ்வளோ கூடிய சீக்கிரத்தில் இந்த கழிவறை அமைப்பதற்கு உறுதுணையாக இருந்த அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தினருக்கும் மலையகத்தின் சார்பாக இந்த வேளையில் இவர்களுக்கு இருக்கரம் கூட்டி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
உலகத்தில் மிகவும் வறுமைக்குள்ளான இந்த குடும்பத்தினர் இளம் பெண்கள் இருக்கக்கூடிய இந்த வீட்டிலே இந்த மலசலகூடம் இல்லாமல் இருந்தது. அவர்கள் அங்கே பேட்டி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். காரணம், கோயில் திருவிழா என்கிற காரணத்தினால் அங்கே பாட்டு ஒலிக்கின்ற காரணத்தினால் அந்த அவருடைய பேச்சை இங்கே நான் ஒளிபரப்ப முடியாத காரணத்தினால் இப்பொழுது மீள் எனது குரல் ஊடாக அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை பதிவு செய்கிறேன். எனவே இதை கட்டித்தந்த அந்த அண்ணா தயா அண்ணா குடும்பத்தினருக்கு மிக்க நன்றி என அவர் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் இத்தனை காலமும் மிகவும் வறுமைக்குள் கஷ்டப்பட்டிருந்தோம், மலசல கூடாமல் இல்லாமல் அவதிப்பட்டிருந்தோம். இந்த வழியில் எங்களை முன்பின் யார் என்று தெரியாது. இருப்பினும் எங்களுக்காக இந்த தொலை தூரத்தில் மனிதாபிமான எண்ணத்தோடும் மாண்போடும் அறத்தோடும் இந்த மலசல கூடத்தை கட்டி வழங்கிய லண்டனில் இருக்கக்கூடிய அந்த தயா அண்ணா தம்பதிகளுக்கு இருகரம் கூப்பி நன்றிகள், பாராட்டுக்கள். உங்களுக்கு நன்றி சொல்ல எங்களிடம் வார்த்தைகள் இல்லை. இந்த மகிழ்ச்சியை எங்களால் எப்படி வெளிப்படுத்துவது என தெரியவில்லை. ஆகவே உங்கள் அனைவருக்கும் இந்த இடத்திலே நன்றிகள், நன்றிகள். உங்களை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என அந்த உறவுகள் இப்படி சொல்லி இருக்கிறார்கள். எனவே தயாண்ணா, உங்களது இந்த அன்பளிப்பால் அந்த இளம் குடும்பங்கள், இளம் பெண்கள் அவர்களுடைய மானங்கள் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. எனவே கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார் தயாண்ணா அண்ட் அக்கா. மிக்க நன்றிகள். வன்னிமைந்தன் தளம் என்றும் உங்களை மறக்காது. அதே போல இந்த குடும்பமும் ஒருபோதும் உங்களை மறக்காது என்பதாகவே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்படும். நன்றி அக்கா, நன்றி அண்ணா.